அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நாளை வரும் சக்தி வாய்ந்த தை அமாவாசை நாள்ல இந்த ஒரு பொருளை மட்டும் வாங்கி நீங்க பூஜை அறையில வைத்து வழிபடுங்கள். உங்க வாழ்க்கையிலேயே நிச்சயமாக எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும், தடைகளாக இருந்தாலும், நோய்களாக இருந்தாலும் எல்லாமே தீர்ந்து உங்களுக்கு ஆரோக்கியமான சுகபோக வாழ்வு நிச்சயமாக அமையும். சரிங்க, அதை பற்றின முழு தகவலை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. தை தை மாதத்தில் முக்கியமான ஒரு நாள் தான் இந்த தை அமாவாசை. பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. இது தை மாதத்துடைய கடைசி வெள்ளிக்கிழமை என்பதால் இன்னும் கூடுதலான சிறப்பினை இது நமக்கு கொடுக்கும். வெள்ளிக்கிழமையில் பொதுவாக அம்பாளுடைய வழிபாடு, மகாலட்சுமி தேவியுடைய வழிபாடு செய்யறது நம்ம வீட்டில் இருக்கிற பண கஷ்டத்தை போக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் சீக்கிரமாக வந்து பணம் விரயமாகுது, பண வரவுல ஏதாவது ஒரு தடைகள் வந்துகிட்டே இருக்கு, பெரிதளவுல வியாபாரத்துல எந்த முன்னேற்றமும் இல்லை, எந்த ஒரு தொழிலும் எங்களால தொடங்க முடியல, ஏதாவது ஒரு வகையில பணம் மாறி மாதிரி வந்து கஷ்டங்கள் வந்துகிட்டே இருக்கு, தொடர்ந்து எங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கு, ஆரோக்கியத்துல பிரச்சனைகள் இருக்கு, இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட தடைகள் பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை அனைத்தையும் போக்கணும் அப்படின்னா நீங்க வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி அம்பாளுடைய வழிபாடு செய்யறது வந்து ரொம்பவே சிறப்பினை நமக்கு கொடுக்கும். நாளை தை மாதத்துடைய கடைசி வெள்ளிக்கிழமை, அது மட்டும் இல்லாமல் அமாவாசை திதியும் கூடி வர்றது இன்னும் ஒரு அமோகமான ஒரு பலனை நமக்கு கொடுக்கும். எந்த ஒரு வழிபாடு பரிகாரம் பூஜைகளாக இருந்தாலும், ஏன் ஒரு மந்திரம் சொல்றதா கூட அமாவாசை பௌர்ணமியில நம்ம சொல்லும் போது செய்யும் போது அதற்கான பலன் இரட்டிப்பு மடங்கா நமக்கு இருக்கும். அதனால தீராத கடன்ல இருக்கிறவங்க, தீராத பண பிரச்சனைகள்ல இருக்கிறவங்க நாளைக்கு நீங்க இந்த ஒரு பொருளை உங்களுடைய பூஜை அறையில வைத்து வழிபட்டு பாருங்க. உங்க வாழ்க்கையில எல்லாமே சுகபோக வாழ்க்கை நிச்சயமாக அம்பாள் கொடுப்பாங்க. சரிங்க, இப்ப என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம தெளிவாக பார்த்திடலாம். லட்சுமி தேவிக்கு பிடித்தமான ஒரு பொருள் மற்றும் பணத்தை ஈர்க்கக்கூடிய முக்கியமான பொருள்ல ஒன்றுதான் இந்த ஏலக்காய். ஏலக்காய் பார்க்க தான் சின்னதா இருக்கும், ஆனா அதோடைய பலன் வந்து அந்த அளவுக்கு வாய்ந்ததாக இருக்கும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரையில காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணி, மதியம் ஒன்னுல இருந்து இரண்டு, நைட்டு பார்த்தோம் அப்படின்னா எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி. அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, காலையிலேயே குளிச்சு முடிச்சுட்டு வாங்குறது ரொம்பவே சிறப்பு. அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, இல்லை காலையில் நேரம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா மத்தியானத்தில் கூட நீங்கள் வாங்கிக்கோங்க.
போறையில தான் வாங்கணுமா அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. இல்லைன்னா நீங்கள் நல்ல நேரத்தில் கூட நீங்கள் நாளைக்கு பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஏலக்காயை வாங்கிக்கோங்க. ஒரு ஐந்து ரூபாய் பாக்கெட், அப்படி இல்லைன்னா பத்து ரூபாய் பாக்கெட்டில் ஏலக்காயை வாங்கிக்கோங்க. அந்த ஏலக்காய் எடுத்து நீங்கள் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா மாலையாக கோத்துக்கோங்க. ஒற்றைப்படை அப்படின்னா பதினோரு ஏலக்காய், அப்படி இல்லைன்னா இருபத்தோரு ஏலக்காய், இருபத்தேழு ஏலக்காய், இந்த எண்ணிக்கையில் நீங்கள் மாலையாக கோத்துக்கோங்க. எல்லாருடைய வீட்லையுமே மகாலட்சுமி தேவியுடைய படம் நிச்சயமாக இருக்கும். மகாலட்சுமி தேவியுடைய படம் தனியாக இல்லைனாலுமே பரவாயில்லை, பெருமாள் மற்றும் மகாலட்சுமியுடைய படம் சேர்ந்தும் இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இல்லை மகாலட்சுமியுடைய சிலையே எங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னா நீங்கள் தாராளமாக என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாலையை கோர்த்து மகாலட்சுமி தேவி கிட்ட மனமாற வேண்டிக்கோங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் தீரணுமோ, உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ, உங்களுக்கு என்ன வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான தேவைகளா இருக்கிறதோ மகாலட்சுமி தேவி கிட்ட மனமுருகி வேண்டுங்க. மகாலட்சுமியுடைய அஷ்டகம் இருந்தா பாராயணம் பண்ணுங்க. இல்லைன்னா ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தேவியே போற்றி இந்த ஸ்லோகத்தை ஒரு நூத்தி எட்டு முறை சொல்லி நீங்க குங்குமம் இருந்தால் அதை வைத்து அர்ச்சனை செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்க நாணயம் இருந்தால் கூட அர்ச்சனை செய்யலாம். உதிரி பூக்கள் வைத்தோ நீங்க தாராளமாக அர்ச்சனை செய்யலாம். இந்த மாதிரி மனமுருகி வேண்டி அந்த ஏலக்காய் மாலையை என்ன பண்ணுங்க அப்படின்னா படத்திற்கு போடுங்க. உங்களுக்கு மாலை கோர்க்க தெரியாதுங்க, வேற ஏதாவது பண்ணலாம் அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு சின்ன கிண்ணத்துல அந்த ஏலக்காயை ஒற்றை எண்ணிக்கையில நீங்க வைத்து அம்பாளுடைய படத்திற்கு முன்னாடி நீங்க வைத்துக்கோங்க. நாள் முழுக்க அந்த ஏலக்காய் அம்பாள் கிட்டேயே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நீங்க எடுத்து என்ன பண்ணுங்க அப்படின்னா அதை வந்து வீணடிக்காமல் உங்களுடைய பணப்பெட்டகம் இருந்ததுன்னா அதுலேயும் வைத்துக்கலாம், பர்ஸ்ல நீங்க வைத்துக்கலாம், பீரோல கூட நீங்க வந்து வைத்துக்கலாம். மாதிரி நீங்க செய்யுங்க. கண்டிப்பாக உங்க வீட்டில் இருக்கிற பண பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் பணம் விரயமாகுது, அந்த மாதிரி எந்த பிரச்சனையாக பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வியாபாரத்துல பிரச்சனைகள், இல்லைன்னா எங்களோட வேலையில பிரச்சனைகள் இருந்தாலும் அது அத்தனையும் அம்பாள் தீர்த்து வைப்பாங்க. அதனால நாளை வரக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த அமாவாசையில உங்களால முடிந்த எளிய வழிபாடை செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக அதனுடைய பலனை நீங்களே உணர்வீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்து பயனுள்ளதா இருந்துன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.